எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
எஸ், யார் சார் நீங்கள்? என்ன வேணும்?
I am Varunkumar, இந்த ஸ்கூலோட சேர்மனோட பையன்.
ஓ, good evening sir.
ஆ, good evening.
என்ன விஷயமா சார் வந்திருக்கீங்க?
சும்மா தான், மேத்ஸில் வீக்காக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் டியூஷன் எடுக்கிறதா கேள்விப்பட்டேன். அதான் கிளாஸ் எப்படி கண்டக்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இப்போது எனக்காக மேத்ஸில் ஏதாவது ஒரு சாப்டர் நடத்தி காட்டுங்க.
சார், இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு டெஸ்ட் வச்சுருக்கேன்.
So what?
அப்படி இல்லை சார், இந்த வாரம் முழுக்க நடத்தின பாடத்தை எல்லாம் இன்னைக்கு தான் டெஸ்ட் வைக்க போகிறேன். இன்னைக்கு நான் டெஸ்ட் வைக்கல, பிள்ளைங்க டெஸ்ட் எழுதலைன்னா நடத்தினதெல்லாம் அப்படியே மறந்துடுவாங்க. அப்புறம் திங்கக்கிழமை நான் புது சாப்டர் டச் பண்ண முடியாது. வார கடைசி வேற, சனி ஞாயிறு லீவில் பிள்ளைங்க விளையாட போனாங்கன்னா நடத்தின பாடத்தை எல்லாம் சுத்தமாக மறந்துடுவாங்க. இன்னைக்கே டெஸ்ட் எழுதுனா தான் உண்டு.
நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து இந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டை நான் தான் பார்த்துக்க போகிறேன்.
ஓகே சார், அதுக்கு நான் என்ன செய்யணும்?
சுரபி சொன்னது ரொம்ப சரி. இல்லை, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேட்கலைன்னா அடுத்து இங்கே நீங்கள் டியூஷன் எடுக்க முடியாது.
இல்லை சார், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். என்னோட வேலை வீக் ஸ்டூடெண்ட்டை நல்ல ஸ்கோர் பண்ண வைக்கிறது தான். சும்மா பாடம் மட்டும் நடத்திக்கிட்டே இருந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. டெஸ்ட் எழுதி பார்க்காம பிள்ளைங்களுக்கு மனசில் பதியவே பதியாது. ஏற்கனவே ஒவ்வொரு பாடத்தையும் நான் ரெண்டு ரெண்டு தடவை நடத்தியிருக்கேன். இப்போ மறுபடியும் நீங்கள் நடத்த சொல்கிறீங்க. இதனால எனக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும்.
நீங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லா தான் பாடம் நடத்துறீங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன்.
சார், அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்க. பிள்ளைங்க டெஸ்ட் எழுதி முடிச்சதும் அந்த பேப்பரை நீங்கள் பாருங்க. அதை பார்த்தாலே நான் எப்படி பாடம் நடத்திருக்கேங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
எது, நான் ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணணுமா?
இல்லை சார், உங்களுக்கு வேறு வேலை இருந்தால் கூட நீங்கள் பாருங்க. நான் வேணா பேப்பரை கரெக்ஷன் பண்ணி வாட்ச்மேன் அண்ணா கிட்ட கொடுத்து விட்றேன்.
பிடிச்ச புடியிலேயே பிடிவாதமாக நிற்கிறான், இறங்கியே வரமாட்டேங்கிறான். ஸோ கிளாஸ் எடுக்க மாட்டீங்க இப்போது?
இல்லை சார், கிளாஸ் எடுக்கிறத நீங்கள் பார்த்தே ஆகணும்னா ப்ளீஸ் மண்டே வாங்க.
ம், உங்கள் பேர் என்ன? சொல்லுங்கள் டாடி.
வருண், எங்கப்பா இருக்க? கேட்டரிங்க்கு அட்வான்ஸ் கொடுக்க சொன்னேனே, கொடுத்துட்டியா?
டாடி, நான் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். வீட்டுக்கு வர்ற வழியில் அப்படியே அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஸ்கூல்ல இருக்கியா? இந்நேரம் ஸ்கூல் டைம் முடிஞ்சிருக்குமே, அங்க என்ன வேலை உனக்கு இப்போ?
டாடி, இங்கே டியூஷன் நடக்குதுல்ல டாடி, அதை பார்க்க வந்தேன்.
என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை.
ஜஸ்ட் இந்த பக்கம் வந்தேன் டாடி.
சரிப்பா, டியூஷன் டைம் ஒரு கிளாஸ்க்கு ஒன் ஹவர் தான். நீ வேற போய் குறுக்க நின்றுட்டு இருக்காத.
Okay, you may go, continue your class.
Thank you sir.
அசர்றானான் பாரு.
இப்போ நீ அந்த பையனை வேற கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கியா? என்ன வருண்?
எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம் தான் டாடி. உங்கள் ரெக்கமெண்டேஷனில் வந்திருக்கிறதுனால தான் கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறான் என்ன.
அப்படியா? அந்த பையன் உன்னை எதுவும் மரியாதை குறைவா நடத்தினானா என்ன?
அதெல்லாம் இல்லை, அது நல்லா மரியாதையாக தான் பேசினான். ஆனால் ஏன் இங்கே வந்து நின்று என் டயத்தை வேஸ்ட் பண்ணுறேங்கிற மாதிரியே பேசுகிறான். ஏதாவது ஒரு சாப்டர் நடத்தி காட்டுன்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு நான் டெஸ்ட் வச்சிருக்கேன், பிள்ளைங்க இன்னைக்கு டெஸ்ட் எழுதலைன்னா நடத்துனது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அப்புறம் நான் திங்கக்கிழமை புது சாப்டரை தொடவே முடியாதுங்கிறான். அவன் சொல்கிற விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கான். நான் சொல்கிறேங்கிறதுக்காக இறங்கி வரவே மாட்டேங்கிறான். அதான் சொல்கிறேன், எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம்.
வருண், அந்த பையன் என்கிட்டயே அப்படித்தான் பேசுவான்.
சுத்தம்.
இங்க பாரு வருண், நமக்கு தேவை பப்ளிக் எக்ஸாம்ல நம்ம ஸ்கூலுக்கு நல்ல ரிசல்ட். அதை அந்த பையன் கொடுக்குறானா அதை மட்டும் பாரு. நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்கிற டீச்சர்ஸால அந்த ரிசல்ட்டை கொடுக்க முடியல இல்ல. பாப்போம் இந்த பையன் எப்படி பண்றான்னு.
என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க. சரி, நான் கிளம்புறேன். வர வழியில் கேட்டரிங்க்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வரேன்.
சுரபி சுப்லக்ஷ்மியை கூப்பிட போயிருக்கா.
ஆமாம் டேடி, எனக்கும் சொன்னான். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேராக ஷாப்புக்கு போயிடுறேன்.
சரி ஓகே, பாத்துக்கோ.
ம், வைக்கிறேன் டேடி.
ஏக்கா உங்களை நம்பி தாங்க்கா இருக்கோம், தெரியாத கணக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். உங்களை நம்பி தாங்க்கா இருக்கோம். ஆமா சாரு, நீங்க எதுக்கு கீழே உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டா என்ன சொல்றது? அந்த அக்கா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்கன்னு சொல்லிடு. சார் வரவும் நான் அப்படியே புத்தகத்தை வச்சு மூடிக்கிறேன் முகத்தை. நம்பலாமாக்கா உங்களை? நம்புங்கடா நம்புங்க, நல்லா பாஸ் மார்க் வாங்கிடலாம், கவலைப்படாதீங்க. ச்சே, ஏன்க்கா அந்த அண்ணன் இப்படி இருக்காங்க? என்னடா இப்ப டெஸ்ட்னு ஒன்று வைக்கலாட்டி தான் என்னவா? டெஸ்ட் வச்சா தானடா நீங்க எப்படி படிச்சிருக்கீங்கன்னு தெரியும்.
சரி எல்லாரும் ரெடியா? டெஸ்ட் வச்சிடலாமா? மனு, நீங்க என்ன பண்ற?
சார் அந்த அக்கா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க உட்காந்த மாதிரியே.
அப்படியா, சரி தூங்கட்டும். நீங்க டெஸ்ட்டுக்கு ரெடியாடா? சரி ஓகே, கெட் ரெடி. நான் சைன் பண்ணி கொடுக்குற பேப்பர்ல மட்டும்தான் டெஸ்ட் எழுதணும், வேற எந்த பேப்பரும் யூஸ் பண்ணக்கூடாது.
போச்சு, நானே ஒரு பேப்பர்ல ஒரு ரெண்டு கணக்கு செஞ்சு கொண்டு வந்து பேண்ட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கேன். அதுக்கும் அப்பா என்னடா என்ன என்னடா செய்ய சொல்ற?
அங்க என்ன சத்தம்?
இல்ல சார், டெஸ்ட் பால் பாயிண்ட் பேனா வச்சு எழுதலாமா இல்ல இங்க் பேனா வச்சு தான் எழுதணுமான்னு கேட்டுட்டு இருந்தேன்.
என்ன இருக்கோ அதை வச்சு எழுதுங்க.
Okay sir.
இங்க பாருங்கடா, யார் யாருக்கு என்னென்ன சம் தப்பா இருக்கோ அவங்க எல்லாருமே அந்த சம் இருக்கிற ஃபுல் சாப்டரையும் ஃபைவ் டைம்ஸ் இம்போசிஷன் எழுதிட்டு வரணும் இந்த சனி ஞாயிறு லீவ்ல. புரிஞ்சுதா?
நாசமா போச்சு. எக்கா எக்கா என்னடா எக்கா, அந்த கணக்குல எக்ஸ் எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது? எக்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸிடா. அந்த கணக்குல எக்ஸ் எங்க இருக்குன்னு பாரு, அப்படியே ஒரு சர்க்கிள் பண்ணி விட்டுரு, அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சது. ஏக்கா உங்களுக்கு கணக்கு தெரியுமா தெரியாதாக்கா? நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு தான், எனக்கு கணக்கே சுத்தமாக வராது. அதனால தான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் உங்கள் சார் என்னைய சயின்ஸ் குரூப் எடுக்க சொல்லிட்டாரு. இப்போ புரியுதுக்கா எதுக்காக நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டும் சார் பார்க்காத மாதிரி போனாருன்னு. ஏண்டா? இல்லை உங்களுக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, இதில் நீங்கள் எப்படி எங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க? அந்த நம்பிக்கையில தான் உங்களை விட்டுட்டு போயிருக்காரு. சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் புத்தகம் எதையாவது கொடு, நான் காட்டி கொடுக்குறேன். ம் கிளாஸுக்குள்ளே நுழையும் போதே மேத்ஸ் புக்கு மேத்ஸ் நோட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு தான் எங்களை உட்காரவே அலோவ் பண்ணாரு. ஆ உங்கள் சார் ரொம்ப கெட்டிக்காரரு தெரியுமா? வாத்தியார்மார்கள்லாம் இப்படி உஷாரா இருந்தா நாங்கெல்லாம் எப்படி தான் பொழைக்கிறது? நீங்க இருக்கீங்கிற நம்பிக்கையில தான் தைரியமா எழுத உட்காந்தோம், நீங்களும் காலவாரி விட்டீங்க. முருகா, சாரு சொல்லி கொடுத்ததை வச்சு தெரிஞ்சதை எழுதுவோம்டா, வர்றதை பார்த்துக்கலாம். அடுத்த டெஸ்ட்லயாவது ஒழுங்கா கவனிச்சு படிச்சு எழுதுவோம்டா. ஆமாடா, நம்மளுக்கும் வேற வழி இல்லை போல, படிச்சு தான் ஆகணும் போல. இப்படியெல்லாம் உஷாரா இருந்தா நம்மளும் என்னதான் பண்றது? சரி, தெரிஞ்சதை எழுதுவோம். நடத்தினதை வச்சு ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி எழுதுவோம். எத்தனை மார்க் வருதோ வரட்டும்.
என் மான பிள்ளைய டென்த் மேத்ஸ் எக்ஸாம்ல பார்டர்ல பாஸ் பண்ண வைக்கிறதுக்கே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இவங்களை வச்சுக்கிட்டு நீங்க பிட்டடிக்க போறீங்க. உட்காந்துருக்கிற இடத்த பாரு, நல்ல மொசக்குட்டி புதற்குள்ள போய் ஒளிஞ்ச மாதிரி.
என்னடா கணக்குக்கு ஆன்சர் தெரியுதா? பேசாம இருந்துருங்கக்கா சொல்லிட்டேன். சரி சரி, எழுதுங்க எழுதுங்கன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் போட சொல்லி சார்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் பேசாமல் இருந்தாலே நாங்கள் பாஸ் ஆயிடுவோம் போல.
உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியலடா பாப்பா.
ஆமாம் மாமா, பிள்ளை முழிச்சிட்டாளா என்னன்னு தெரியல. அத்தை வேற என்னமோ சொல்ல போகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டா, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் வா. ஆமா, உன் ஃப்ரெண்டு பிள்ளை வீடு இங்கே தானே இருக்குன்னு, போயிட்டு போவோமா?
ஆமாம் மாமா, அந்த அந்த வீடு தான்.
ஆ, திறந்துதான் இருக்கு, உள்ள ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், போவோமா?
கல்யாணம்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை மாமா. எப்பவும் எதுனாலும் என்கிட்ட தான் சொல்லுவா. இப்போ கொஞ்ச நாளாக பேச்சுவார்த்தை இல்லை.
ஏன்டா?
இல்லை மாமா, அவங்க ஆத்தா கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சரி வேண்டாம்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லணும்ல. ஒன்றும் சொல்லலை. நான் கேட்டும் ஒன்றும் சொல்லலை. இதை பற்றி பேசுறதா இருந்தால் வராதேன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நானும் போகலை. எங்கே இங்கே வீட்டு வேலையை பார்த்துட்டு பிள்ளைய பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
அப்ப இப்ப போனா பேசுமா அந்த பொண்ணு?
அதெல்லாம் பேசுவா மாமா, நல்ல பிள்ளை.
சரி, அப்ப நீ முன்னாடி வா, நான் உன் பின்னாடி வாரேன்.
எங்கேயும் போக மாட்டா, வீட்டில் தான் இருப்பா. பாட்டி யாரு? அட பாப்பா வா வா வா, உள்ள வா உள்ள வா. என்ன மாமனார் மருமகளும் ஒன்று சேர்ந்தாப்புல வந்திருக்கீங்க? உட்காருங்க, முதல்ல உட்காருங்க. ஆ இருக்கட்டும். சுப்பு இருக்காளா? கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அவ. கல்யாணம் திருதுப்படி முடிவாயிருச்சு. அம்மா, நேற்று உங்க வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தேன், வீடு பூட்டி கிடந்தது. ஆமா, எங்க மாமா ப்ரெஷர் கொஞ்சம் குறைஞ்சு போய் மயங்கி விழுந்துட்டாரு. ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தோம். இன்னைக்கு காலையில தான் டிஸ்சார்ஜ் ஆனாரு. டாக்டர் அம்மா நல்லா சத்தான சாப்பாடா சாப்பிட்டுட்டு காலையிலையும் சாயங்காலமும் நல்லா இளம் வெயிலில் வாக்கிங் போக சொல்லியிருக்காங்க. அதான் சாயங்காலம் போல மாமாவுக்கு துணையாக நானும் கூட நடந்தேன். சரி நடக்கிறதே நடக்கிறமே, அப்படியே எங்கள் வீட்டு பக்கம் போயிட்டு வீட்டு ஆளுங்களையும் பார்த்துட்டு வரலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு போனோம். இந்த பேசிக்கிட்டே இருந்ததில் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. வரும்போது உங்கள் வீட்டில் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருந்ததா, சரி இன்னும் தூங்கி இருக்க மாட்டேங்கன்ட்டு எட்டி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அம்மா சுப்பு எங்க? அவ அவன் நாத்தனார் கூட இந்த கல்யாணத்துக்கு ஜாக்கெட்டெல்லாம் தைக்கிறதுக்கு அளவு கொடுக்க போயிருக்கா. அப்படியா? எப்போ வருவா? தெரியல. அவன் நாத்தனார் பொண்ணு காரில் தான் கூட்டிகிட்டு போனது, திரும்ப கார்லேயே கொண்டு வந்து விட்டுரும். நாளைக்கு காலையில் வீட்டில் இருப்பீங்களா? பத்திரிக்கை கொடுக்க வரேன். நாங்கள் எப்போவுமே வீட்டில் தான் இருப்போம். ஒரு ஆள் மாற்றி ஒரு ஆள் எப்படினாலும் இருந்துக்கிட்டே தான் இருப்போம். நேற்று என்னமோ ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுங்கிறதுனால வீட்டை பூட்டிட்டு போயிட்டோம். சரி அப்போ நாளைக்கு பத்திரிக்கை கொடுக்க வரேன். உங்கள் பிறந்த வீட்டில எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஆமாம், எங்கள் பெரியம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பத்திரிக்கை வச்சுருக்கீங்கன்னு. ஆமாம், பத்திரிக்கை அடிக்கிற செலவு, கல்யாண செலவு எல்லாமே மாப்பிள்ளை வீட்டு சைடு தான். மாப்பிள்ளை யாருன்னு நினைக்கிறேன், அவங்க வேலை பார்க்குற ஓனர் பையன் தான். ஆ சொன்னாங்க சொன்னாங்க. சரி உட்காருங்க, வந்த காலோட நின்றுக்கிட்டே இருக்கீங்க.
இருக்கட்டும்மா.
லேட் ஆயிடுச்சு, கிளம்புறோம். வீட்டில் இருந்து கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு. பேசிக்கிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியல. சரி வந்தது வந்துட்டோம், சுப்பு ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். அவ தான் இல்லை இல்லை. சரி கிளம்புறோம். சரிம்மா போயிட்டு வாங்க. காலையில் ஒரு பத்து மணி போல் உங்கள் வீட்டுக்கு வரேன், இருங்க என்ன. ஆ சரி, வரும்போது சுப்புவையும் கூட்டிகிட்டு வாங்க. ஆ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். கல்யாண பொண்ணு தான், அவளை கூட்டிகிட்டு பத்திரிக்கை வைக்க போகக்கூடாது தான். இருந்தாலும் வீட்டில் ஒத்தையில விட்டுட்டு போகிறதுக்கு இங்கே அக்கம் பக்கத்துலையாவது பத்திரிக்கை வைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். சரி அப்போ நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்கள், நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, நாங்களும் போயிட்டு வரோம்.
ஆ வாங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது.
சரிங்கம்மா.
இந்த சுப்பு வந்துட்டாளே. எங்க உன் நாத்தனார் எங்க? அவங்க வாசல்லே என்னை இறக்கி விட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. ஆத்தா வா பாப்பா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். கல்யாண பொண்ணு என்ன ஒரு தகவல் கூட சொல்லலை? நான் எங்கேயுமே வெளியே போகலப்பா, அதான் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியலை. ஆத்தா நேற்று உங்கள் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வந்தாங்க, வீடு பூட்டி கிடந்ததான். ஆமாம் ஆமாம், அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் மாமாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டியதாக போச்சு. ஏண்டி போகும்போது தலையில் பூ இல்லை? நான் கூட கல்யாண பொண்ணு பூ இல்லாமல் போகிறாளேன்னு நினச்சேன், இப்போ நிறைய பூ வச்சுட்டு வந்திருக்கேன். அவர் தான் வாங்கி கொடுத்தாரா ஆத்தா. ஆ மாப்பிள்ளை வந்திருந்தாரா? ஆமாம், சேலை செலக்ட் பண்ணுறதுக்கு வந்திருந்தாரு. சேலை செலக்ட் பண்ணியாச்சு, ப்ளவுஸும் தைக்க கொடுத்தாச்சு. ரெண்டு நாளில் தந்துடுறேன்னு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். சரி சரி பாப்பா, கல்யாணத்துக்கு முத நாளே வந்து பிள்ளை கூட இரு. என்ன கை பிள்ளைய வச்சுக்கிட்டு முத நாளே வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் நினைக்காதீங்கம்மா, பிள்ளைய நான் அனுப்பி விட்டுறேன். பேத்தியை பாத்துக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கோம் நாங்க. ஆள் மாத்தி ஆள் எப்படியாவது சமாளிச்சிருவோம். நீங்க என் மருமகளை ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம். அவளுக்கு ஒரு துணையா இருக்குமேன்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஒத்தையாவே இருந்துட்டா, இவ கூட தான் சுத்திக்கிட்டே இருப்பா. இப்போ இவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஒத்தையிலேயே இருக்கா.
அதான் சொல்லிட்டேன்லம்மா, கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் எங்க பாப்பாவை கூடயே வச்சுக்கோங்க.
பாப்பா ரொம்ப கொடுத்து வச்சவளா இருக்காளே. மாமனாரு மாப்பிள்ளை அம்புட்டு வாரம் தங்கமா இருக்காங்க.
எங்க பாப்பா அதை விட இல்ல தங்கம். அப்ப தங்கத்துக்கு ஏற்ற தங்கமா தானே நாங்களும் இருக்கணும்.
நல்லதுங்க நல்லதுங்க. அதே மாதிரி என் பேத்திக்கும் நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும். சரி அப்போ நாங்கள் போயிட்டு வர்றோம்.
ஆமாம்மா, போயிட்டு வரோம்.
ஆ சரி, நல்லபடியாக போயிட்டு வாங்க. நாளைக்கு பத்து மணிக்கு வருவேன், மறந்துடாதீங்க.
கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வாங்க. போயிட்டு வரோம்மா.
ஆ சரிங்க, போயிட்டு வரேன் சுப்பு. கல்யாணத்துக்கு முத நாள் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன் என்ன? ம் சரி வரேன். ம் சரி, பார்த்து போயிட்டு வா. ம் ஏண்டி சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுத்தாங்களா? ஆ வாங்கி கொடுத்தாங்க. ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம் எல்லாரும். உனக்கும் ஒரு பார்சல் கொடுத்து விட்ருக்காங்க, நீ சாப்பிடு. அப்படின்னு என்னது? இந்த இருக்கு பாரு, நல்லா இருக்கும், சாப்பிடு. மென்று சாப்பிடணும் என்ன? ஆ சரி, வேற வேற என்ன சாப்பிட்ட? அப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், வாங்கி கொடுத்தாங்க. உனக்கு வீட்டுக்கு கொண்டு வரதுக்குள்ளே உருகிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு பெரிய சாக்லேட் பார் வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க. அடே ரொம்ப நல்ல மக்க மனுஷர்களாக இருக்காங்க. ம் சரி போ, கையை கழுவிட்டு வா, சாப்பிடு. ஆ இந்த வாரேன்.
ஏமா ஏமா,
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன், அலறாத இரு. என்ன?
என் கிளாஸ்மேட்டோட அண்ணன் கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன்லம்மா, போயிட்டு வரேன்.
ஆ ஆமாய்யா, இப்போ ராமமூர்த்தி அண்ணாச்சி வீட்டு கல்யாணத்துக்கு அப்பாவும் நானும் போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் சுப்புலட்சுமி அவங்க பாட்டி நம்மளுக்கும் பத்திரிக்கை வச்சுருக்காங்கல்ல, அப்பா ரூபா கொடுத்துருக்காரு. நீ என்ன பண்ணுற, அப்பா பேரை போட்டு மொய் எழுதிட்டு வந்துரு.
சரி, இப்போ நான் கிஃப்ட் வாங்கிட்டு போகணும், எனக்கும் காசு வேணும்.
ஆ சரிப்பா, அப்பா கொடுத்துருக்காரு, வாங்கிக்கோ.
நீங்களும் அங்க ஒரு எட்டு வந்துட்டு போக வேண்டியதானே?
ஏப்பா ரெண்டு கல்யாணமுமே ஒரே முகூர்த்தம். ராமமூர்த்தி அண்ணாச்சி அப்பாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவர்ல, போகணும்ல. அதான் நம்ம வீட்டு சார்பில் நீயும் வெண்ணிலாவும் போறீங்க இல்லையா, கையோட அப்பா பேர்லையும் ஒரு மொய்யை எழுதிட்டு வந்துருங்க. நீங்க gift கொடுக்கறது தனியாக கொடுங்க.
ஏம்மா நான் மட்டும்தான் போறேன், இவளெல்லாம் கூட்டிட்டு போகல.
அப்புறம் வெண்ணிலா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா. ஏத்தே, இந்த கல்யாணத்துக்கு நானும் வருவேன்னு இவங்கிட்ட நான் என்னைக்கோ சொல்லிட்டேன். இவனுக்கு ஓயாம இவங்கிட்ட நான் கெஞ்சிக்கிட்டே இருக்கணும், இவனை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கணும்னு ஒரு நினப்பு. நான் காலையில இருந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன்னு இவனுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சும் இப்படி கூட்டிட்டு போக மாட்டேன்னு படம் காட்டிக்கிட்டு இருக்கான். நானு ப்ளீஸ் தான் முத்து, என்னையும் கூட்டிட்டு போடா அப்படின்னு கெஞ்சணும். அதான் இவனோட எண்ணம்.
ஆமா, இவ பார்த்தா.
தெரியும்டா உன்னைய பத்தி. ஏன்டா தானு அந்த பொண்ணு உனக்கு பத்திரிக்கை கொடுக்கலையோ? ஆமாத்தே, அந்த அக்கா இவனோட கிளாஸ்மேட்டு. அவங்க கிளாஸ்ல படிக்கிற எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. நாங்கெல்லாம் வேற டிபார்ட்மெண்ட்டு, அதுவும் இல்லாம ஜூனியர், எங்களையெல்லாம் கூப்பிடல.
கூப்பிடாத கல்யாணத்துக்கெல்லாம் வரக்கூடாது தெரியுமா?
ஏத்தே, ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாருக்குமா தனித்தனியா பத்திரிக்கை வைப்பாங்க. இப்ப புருஷனுக்கு பத்திரிக்கை வச்சா போதாதா? பொண்டாட்டி பின்னாடியே போகணும் தானே. ஆமாடா ஆமாடா.
உனக்கு சிஞ்சா போடுறதுக்கு எப்படியும் கூட்டம் சேர்த்துருவ என்ன? சரி, என்ன கிளம்பலையா? என்ன என்ன கிளம்புற நேரத்துல ஏதோ வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
மாமா கல்யாணத்துக்கு என்னை கூட்டிட்டு போக மாட்டானா?
இல்லப்பா, அப்படியெல்லாம் சொல்லல, சைக்கிள்ல கூட்டிட்டு போக மாட்டேன்னு தான் சொன்னேன். இவ நல்லா தடுக்க தடுக்க தாவணி கட்டியிருக்கா இல்லப்பா, சைக்கிள் சக்கரத்துல சுத்திருச்சுன்னா அப்புறம் கீழே விழுந்துருவாள்லப்பா குப்பரடிக்க. அதான் பஸ்ல போலாம் இல்லைன்னா ஆட்டோல போலாம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
புழுகு மூட்டை.
எதுலயாவது போயிட்டு வாங்க, பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வரணும். ஏ உன்னதான் சொல்றாரு, கவனமா கேட்டுக்கோ. என்ன பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்டுறணும். டேய் என்னையே வாப்பா. சரிப்பா. இந்தா அவனுக்கு பணம் கொடுக்க சொன்னனே, கொடுத்துட்டியா?
அதைத்தான் மாமா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சொல்லிக்கிட்டே இரு, பணம் தானா கால் முளைச்சு நடந்து வரும்.
வராது மாமா, நம்ம தான் எடுத்து கொடுக்கணும்.
சரி கொடுத்துட்டு வா, நான் வண்டியை தொடச்சு வைக்கிறேன். ராஜாத்தி பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்டா.
சரிங்க மாமா. ஐயா, உங்க அண்ணன் வருவானா கல்யாணத்துக்கு?
ஆ அண்ணன் வரும்னு தான் நினைக்கிறேம்மா.
மாம்சு மட்டும் கல்யாணத்துக்கு வரலைன்னா சுரபி அக்கா மாம்சு வீட்டுக்கே போய் கூட்டிட்டு வந்தாலும் வந்துருவாங்க.
இந்தா வாய் மூடு.
சரி, நான் போய் ரூபா எடுத்துட்டு வரேன், இருங்க.
முத்து, ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ஆமா, கல்யாணம் உனக்கா இல்ல சுப்புலட்சுமி அக்காவுக்கா? அப்படியே நீ என்னமோ புதுசா கல்யாணம் பொண்ணு மாதிரி போட்டு அலப்பிக்கிட்டு இருக்க.
ஆ, நானும் புதுசா கல்யாணமான பொண்ணு தான். தாலி கட்டி எத்தனை மாசம் ஆகுது?
ஏ, எத்தனை மாசம் ஆகுது? மூஞ்ச பாரு. சரி, உன் மாமியார் காசு கொடுத்தா வாங்கிட்டு வா, நான் போயிட்டு சைக்கிளை தொடச்சு வைக்கிறேன்.
முத்து, ஜம்முன்னு ஆட்டோவில் போய் இறங்குவோம்டா.
ஆட்டோல போகவா?
ஆமா முத்து, இப்பெல்லாம் வெயில் இல்லை. நம்ம கல்யாணம் முடிச்சிட்டு வரும்போது வெயில் ரொம்ப இருக்கும். அப்போ நீ வேகாத வெயில அழுத்திக்கிட்டு வரணும். சும்மாவே நீ கருப்பு, அப்புறம் இன்னமும் கருப்பாயிருவ.
ஓய்,
இல்லை இல்லை, ரொம்ப டயர்டாயிருவ.
சரி நீ காசை வாங்கிட்டு வா, நான் வெளியே நிக்கிறேன்.
ம் சரி போ.
மனு, லேட் ஆகுதுடா, ரெடியா போலாமா? அடியே மனு பிள்ளை, குட்டி மானு, லேட் ஆகுதுடா.
மாமா, மானு ரெடி.
என்னடி பிள்ளை,
என்னையா பிள்ளை?
என்னடி?
என்னடி ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ம், அட்டகாசமா இருக்கு.
இந்த ட்ரெஸ் எப்ப எடுத்தது சொல்லு?
உன்னோட பதினாறாவது பிறந்த நாளுக்கு நான் எடுத்து கொடுத்தது.
ஆமா, நீ அப்ப வீட்டுக்கு வெளியில திண்ணையில உட்காந்துருந்தேல, நான் என்ன ட்ரெஸ் போட்டாலும் நீ நிமிந்தே பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ எடுத்து கொடுத்த இந்த ட்ரெஸ்ஸை நான் போடாம பத்திரமா வச்சிருந்தேன். இன்னைக்கு நீ வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டினியா, அதான் உனக்கு மேட்ச் அந்த ட்ரெஸ்ஸை நானும் போடலான்னு சொல்லி எடுத்து போட்டுட்டேன். நம்ம ரெண்டு பேரும் match match, same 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 sweet. நீ எனக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுத்துட்றேன். அட்டகாசமா இருக்கடி.
ஆமா, என் கருப்பு மாமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இல்ல
அம்மா, மானு இப்படிலாம் பேசுறதுக்கு எங்க இருந்து கத்துக்கிடுச்சு?
அதுவா? மானுக்கு ஒரு மாமா இருக்காராம். அந்த மாமா பேரு கருப்பசாமியா. அந்த மாமா கிட்ட இருந்து கத்துக்கிடுச்சு மானு.
ஆஹா, எவன்டி அவன்?
இந்த இவன் தான் என் முன்னாடி நிக்கிறானே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில, அவன் தான்.
ஓஹோ, ரொம்ப ஆய் பிள்ளையா இருப்பானோ?
ஆமா, ரொம்ப ரொம்ப ஆய்ப்பில்லை.
சரி, அப்படின்னா மானு அவனை நல்ல பிள்ளையா மாத்துங்க.
ஆ, மாட்டிடுவோம்.
மானு, உனக்கு ஒண்ணு தெரியுமாடா? அவன் ஆய் பிள்ளையா போனதே அவனோட மானால தான்.
அப்படின்னா மானும் அவனோட மாமாவுக்கு ஏத்த மாதிரி ஆய்ப்பிள்ளைய மாறிக்கணும்.
சீ, சேட்ட பிள்ளை.
நீ தான் சேட்டை பிள்ளை.
சரிடா பட்டுக்குட்டி. சரி, டானிக் எடுத்து வைக்க சொன்னனே, வச்சிட்டியா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு காலையில டானிக்கு குடிக்காம இருந்துக்கிடுவோம், அதுக்கு பதில் நைட்டு குடிச்சுக்கிடுவோம்.
ஏன்டா எடுத்துட்டு வந்தேன்னா அங்க சாப்பிட்டுட்டு அப்படி குடிச்சிடலாம்ல.
வேண்டாம், அதை ஒருக்கு கையில வச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்படியா? சரி, அப்ப போலாமா?
ஆ போவோம். நீ ரூபா எடுத்துக்கிட்டியா?
ஆ, எடுத்துக்கிட்டேன். போலாமா?
நம்ம கிஃப்ட் வாங்க போறோமா எப்படி?
இல்லடா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலன்னு சொன்னாங்க. நம்ம மண்டபத்துக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டுட்டு என்ன செய்யறதுன்னு அங்க போய் பாத்துக்கலாம், சரியா?
ஆ, எங்க கூட படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் பிறந்த நாள்னா நாங்க எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு ஏதாவது வாங்கி கொடுப்போம் ஸ்கூல் படிக்கும் போது. அந்த மணிக்கா
அந்த மாணிக்கே தான் மண்டபத்துல போய் பேசிக்கலான்னு கிளம்பு.
போவோம்.
வாடி பிள்ளை வா.
கதவை பூட்டி பாட்டிக்கிட்ட சாவியை கொடுத்துட்டு போயிருவோமா?
இல்ல, நம்ம கொண்டு போயிருவோம். மத்தியானம் நம்ம வர்ற நேரத்துக்கு பாட்டி சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம், நம்ம கொண்டு போயிடலாம்.
ஆ சரி. எதுனாலும் நல்லா யோசிச்சு யோசிச்சு செய்யற முன்னக்கூட்டியே. உன்னைய மணிக்கே தான் நானும் வருவேன்.
வாங்க வாங்க வாங்க.
எங்க சுரபியை காணோம், முன்னாடி நிப்பேன்னா.
ஏ வாங்க வாங்க வாங்க.
கொஞ்ச நேரத்தில் welcome பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சி பயந்துட்டோம்ல.
இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுட்டு இருந்தேன், இப்பதான் உள்ள போனேன். வாங்க உட்காருங்க.
ஆ ஓகே,
ஏய் மற்றவங்கெல்லாம் எங்க?
வந்துகிட்டு இருப்பாங்கப்பா. நான் ஒரு பஸ்ல வந்தேனா கரெக்டா அதே பஸ்ல ரோஷனும் வந்துட்டு இருந்தான். அதனால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணா வந்தோம்.
முகூர்த்தத்துக்கு இன்னும் டைம் இருக்குல்ல சுரபி, வந்துருவாங்க எல்லாரும்.
ஆ சரி, என் கூடவே இருங்க, என்ன ஃபோட்டோக்கு போஸ்ட்லாம் கொடுக்கலாம்.
ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஜூஸ் கொடு.
சரி உட்காருங்க, நான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்.
ஓகே.
இங்கேயே நின்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் welcome பண்ண முடியும்.
சுரபி,
அரவிந்த், விக்கி வாங்க.
நீ சொன்ன மாதிரியே வந்துட்டோம்ல.
நான் நேற்றே உங்களை வர சொன்னேன்.
எங்கள் வீட்டில் அப்படியெல்லாம் வெளியே தங்க விட மாட்டாங்கப்ல.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க உட்காருங்க. விக்கி வா, உட்காரு வா.
ம் சரி.
இன்னும் என்னோட சாக்லேட்டை காணோம். குமாரு வா. கிருஷ்ணமூர்த்தி எங்கடா?
ஏ சுரபி, கிருஷ்ணமூர்த்தியால வர முடியாத சூழ்நிலை பிள்ளை, சொல்லி விட்டான், கோச்சுக்கிடாத.
ஏன் அவனுக்கு கல்யாணத்துக்கு வரதை விட என்ன வேலை?
இல்ல, அவனும் அவன் தம்பியும் கிளம்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. பாரு, நாங்கெல்லாம் ஒன்னா தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருந்தோம்.
சரி.
இன்னைக்கு காலையில வெளியூர்ல இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி போன் வந்தது. அதான் அவசர அவசரமா கிளம்பிட்டாங்க. தப்பா நினைச்சுக்கிடாத பிள்ளை.
ஓ அப்படியா, சரி சரி இருக்கட்டும், பரவாயில்ல, நீ வா, உள்ள வந்து உட்காரு வா.
ஆனா என்கிட்ட கிஃப்ட் வாங்குறதுக்கு காசெல்லாம் கொடுத்து விட்டுட்டான்.
சரி சரி இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
ஆமா சுரபி, நீ வைவன்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தான்.
சரி, அவசரமாக போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் என்ன பண்ண முடியும், போய்த்தானே ஆகணும். சரி இருக்கட்டும், ஒன்றும் பரவாயில்ல, அவன் வேலையை பார்க்கட்டும், அப்புறம் வரட்டும்.
ம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ சத்யா, ரோஷன் எல்லாரும் வந்துட்டாங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் இருந்து விக்கி, அரவிந்த் எல்லாம் வந்துட்டாங்க. இன்னும் கேர்ள்ஸை தான் காணும். சரி நீ போ, அவங்க வந்தாங்கன்னா நான் கூட்டிகிட்டு வரேன், நீ அவங்க கூட போய் உட்காரு.
ஆ, எங்க இருக்கானுங்க?
டைனிங் ரூமுக்கு முன்னாடி ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, அங்கே இருக்காங்க போ.
ம் சரி.
வா முத்து வா, வெண்ணிலா வா.
ம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ மோஸ்ட்லி எல்லாருமே வந்துட்டாங்க. கேர்ள்ஸ் மட்டும்தான் இன்னும் வரல. நைட்டே வந்து இங்கே ஸ்டே பண்ண சொன்னேன், வீட்டில் விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு யாருமே வரல. உங்கள் எல்லாரையும் கூட நைட்டே வர சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் வரவே இல்லை யாருமே. சுரபி அக்கா, உங்கள் அண்ணனுக்கு தானே கல்யாணம், உங்கள் கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டே வந்து தங்கிடுறோம் உங்க கூட. என்ன
வாயை மூடிட்டு அமைதியா இரு. இப்போ அவ உன்கிட்ட ஏதாவது கேட்டாளா?
அப்படியே பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிடுவோமேன்னு பார்த்தேன்.
தேவையில்லாத பேச்சு ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வை.
கண்ணு மொழியை நோண்டி கையில் கொடுத்துருவேன் அதானே?
சரி, நாங்க உள்ள போறோம்,
ஆ உங்கள் அண்ணன் இன்னும் வரல.
வருவாங்க.
சாக்லேட். சுரபி அக்கா, உங்களுக்கு இந்த Dress சூப்பராக இருக்கு. Thank you, உனக்கும் நல்லா தான் இருக்கு. நாங்கள் சீக்கிரமா வந்துட்டோமா? ம் ஆமாம், வாங்க உள்ள வாங்க. உங்க கூட படிக்கிற அண்ணன் மாருங்க அக்கா மாருங்கெல்லாம் வந்துட்டாங்களா? மோஸ்ட்லி வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியதா இருக்கு. நீங்க உட்காருங்க வாங்க. ம் சரி. லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னேல, நம்ம நல்லா சீக்கிரமா வந்துட்டோம் பாரு.
ஆமாடா, சரி வா, உள்ள போய் உட்காரலாம் வா.
உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்கிற இடத்துக்கு போவோம் வா.
ம் சரி வா. சுரபி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்காங்க?
டைனிங் ஹாலுக்கு முன்னாடி ஒரு ரூம் இருக்கும், அங்க இருக்காங்க.
ம் சரி.
ஏக்கா நாங்க அங்க இருக்கோம். என்னக்கா? ம்.
He looks so handsome.
Surabhi.
ஆ அப்பா.
என்னம்மா இங்க நின்னுட்டு இருக்க? போய் உன் அன்னைக்கு நீ தான் மாலை போடணும், போய் ரெடி பண்ணு போ.
அன்னைக்கு மேக்கப் நடந்துகிட்டு இருக்குப்பா, பார்லர்ல இருந்து வந்திருக்காங்க. அதான் அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு என் ஃப்ரெண்ட்ஸை welcome பண்றதுக்காக இங்கே வந்து நின்னேன்.
சரிம்மா, வந்துட்டாங்களா எல்லாரும்?
ஆ, இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வர வேண்டியதா இருக்குப்பா.
சரி, உன் ஃப்ரெண்டு யாரையாவது ஒரு ஆளை இங்க நிக்க வச்சுட்டு நீ போய் அண்ணி கூட இரு. ரெடியானதும் அவங்களுக்கு நீ தான் மாலை போடணும், போட்டு கூட்டிட்டு வா. என்ன ஐயர் சொல்லும் போது.
ம் சரிப்பா.
எனக்கு வேலை நிறைய இருக்கு, எந்த வேலையை பாக்குறதுன்னே தெரியல.
அப்பா டென்ஷன் ஆகாம இருங்க.
ஆ ஐயர் வேற அந்த அதை எடுங்க இதை எடுங்கிறாரு, எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது காலும் ஓட மாட்டேங்குது. நீ கொஞ்சம் மத்த மத்த வேலையெல்லாம் பாத்துக்கம்மா.
ஆ சரிங்கப்பா. ஏக்கா உங்க அப்பா எங்கக்கா? அப்பா இப்பதான் இந்த பக்கம் போனாரு. என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. ஏக்கா பொண்ணு மாப்பிள்ளை போகிற காரை டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். காருக்கு வெளியே எல்லாம் நல்லா டெக்கரேஷன் பண்ணிட்டோம். இப்போ கார் கதவை கொஞ்சம் திறந்து விட்டீங்கன்னு வைங்களேன், உள்ள சீட்டில் ஒரு ரெண்டு மூணு ரோஜா பூ வைக்க வேண்டியதாக இருக்குது. ஆ காருக்கு என்கிட்ட தான் இருக்குது, வாங்க நான் திறந்து விடுறேன். ஆ சரிங்கக்கா வாங்க. அண்ணன் ஃபாரின்லேருந்து வந்ததும் இந்த காரை ஷெட்டில் போட்டது, இப்போ தான் வெளியே எடுத்து வச்சிருக்கான். கல்யாணம் முடிஞ்சதும் அண்ணா அண்ணி கூட மண்டபத்துல இருந்து வீட்டுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸை யாரை கூட கூட்டிகிட்டு போகிறது? இது நல்ல பெரிய கார் தான், பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து ஒரு நாலு பேர் உட்காரலாம். யாரை கூட்டிகிட்டு போகலாம்? தீப்தியும் வேலு நாச்சியாரும் வரட்டும், அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகலாம். நல்லா ஃபுல்லாக ரெட் ரோஸாக வைக்கணும் காருக்குள்ளே. நல்லா ரவுண்டாக கட்ட சொல்லி இந்த மாதிரி சாயிர இடத்துல வைக்க சொல்லணும். அதே மாதிரி சீட்டுக்கு பின்னாடியும் வைக்க சொல்லணும், அது நல்லா இருக்கும். அண்ணா இங்கே கொஞ்சம் வாங்களேன். என்னது இது?